இவங்க வீடுகளிலே சென்று தயிர், மோர், வெண்ணெய் இதெல்லாம் திருடி திண்டாயா மோனி?
அம்மா,
என்ன
என்ன?
இவர்களெல்லாம் எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா?
பொல்லாத கோபி மாரம்மா, பொல்லாத கோபி மாரம்மா, இவர்கள் இல்லாத வார்த்தைகளை சொல்லுறா சும்மா சும்மா சும்மா, பொல்லாத கோபி மாரம்மா.
இல்லாதே கொவிமாரம்மா, இவர்கள் இல்லாத வார்த்தைகளை சொல்லுறா
ஆமாம்மா.
சொல்லுவா சும்மா
சும்மா, சொல்லுறா சும்மா, சொல்லாதே கொவிமாரம்மா.
சும்மா.
இருட்டினில் உரி எட்டுமா, இருட்டினில் உரி எட்டுமா, உரி எட்டினாலும் வெண்ணைகளை திருடுவேனோ திருடுவேனோ, வெண்ணெய் இங்கு கிடையாதோ.
இருட்டினில் உரியேற்றுமா,
ஏ எட்டாது
இருட்டினில் உரியேற்றுமா, உரியேற்றினால் வெண்ணைகளை திருடுவேனோ, நான் திருடுவேனோ, என்னை இங்கு.
ஏ அம்மம்மா,
கிடையாதோ.
பாலனன்று பேசுறாரம்மா, என்னை பாலனன்று பேசுறாரம்மா, பரிகாசமாக என்னை வந்து பைகுறாரம்மா பைகுறாரம்மா, பொல்லாத கோபி மாரம்மா.
போடு போடு.
மகனை கண்ணா, இவர்களெல்லாம் பொய்யா சொல்லுகின்றார்கள்.
அம்மா, ஆமாம்மா,
இவர்கள் வீட்டுக்கு நீ போகவே இல்லையா?
போகவே இல்லைம்மா.
உன் அத்தை பொண்ணு என்ன சொன்னா தெரியுமா?
என்ன சொல்றா?
என்ன சொன்னா?
முந்தா நாள் சாயங்காலம் பாக்கு மர நிழலிலே பந்து விளையாட சென்றாளாம்.
சரி,
பின்னாடி சென்று கொண்ட முடியை எட்டி பிடித்தாயா மோனே?
கிடையவே கிடையாதம்மா, கிடையவே கிடையாது. அவளுக்கு மண்டையில கொண்டே கிடையாது. பூவை எப்படி வச்சிருக்கான்னு பாரு.
ஆ
முன்னால அப்படி கொண்டை இல்லாம முன்னால வச்சிருக்கான்.
ஆமா,
அவன் மண்டையில ஒரு கொண்டையா நான் பிடிப்பேன்.
நேற்று வரை கொண்ட நீளமா இருந்தேடா.
அது ஒட்டுப்படியம்மா.
அப்படி அது எப்படி உனக்கு தெரியும்?
எம்மா, இவ அப்படி ஓடிட்டு இருக்கக்கூடிய நேரத்துல அந்த உடையில போய் இவன் மண்டை அப்படியே தொங்கிடுச்சு.
முடிச்சுக்கி
மண்டையிலடா கொண்ட.
ஆமா, கொண்ட கொண்ட தொங்கிடுச்சு. அப்படியே எடுத்துட்டு வந்தம்மா.
அப்படியா?
நீ எதுக்குடா அந்த கொண்ட முடியை எடுக்க போன?
எம்மா, ஏதோ எடுத்து கையில கொடுக்கலான்னு சொல்லி போன உடனே அவளுக்கு மாமா வந்துட்டாரு. அதனால பயந்து நான் ஒழிச்சு கொண்டு வந்துட்டேன்.
முந்தாணி சேலை எட்டி பிடித்தாயா மோனே?
இல்லம்மா, அவ சேலை கட்டுறதே கிடையாதம்மா.
வேறு
அப்படியா?
அவ சுடி சோறு போடுவாம்மா.
சுடிச்சு வாரா?
ஆமா.
ஏய், அது சுடிச்சு வார இல்லை, சுடிதார்.
ஏய், அதுதான் போடுவாம்மா.
ஆமா, இவ்வளவு நாள் நீ சுடிச்சு வாரன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கா.
ஆமா, இவன் தான் அப்படிதான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன் சுடி சோறு.
அப்படியா? நீ அப்ப நீ போகவே இல்லையா?
போகலம்மா, போய் சொல்றாம்மா.
அடியே கோபிகா பெண்களே, என்னுடைய மகன் கண்ணன் நல்லவன், கள்வன்.
என்னடி? ரொம்ப நல்ல வண்டி, கள்ள பையன்.
ஆமா, கள்வன் என்பதை நம்ப வேண்டுமானால் கையும் களவுமாக பிடித்து வந்தால் நம்புவேன், இல்லாவிட்டால் நம்ப மாட்டேன் போங்கடி என்றார்.
ஆனால்
பாடி பாடி
பார்த்தார் மாயவன், அரக்கனை கொன்று அத்தான் சிவனை காப்பாற்ற வேண்டுமானால்
ஆ
காப்பாற்ற வேண்டுமானால்
நம்முடைய தாய்க்கு நாமல் யார் என்பதை காண்பிக்க வேண்டாமா என்று மாயவன் தனிமையிலே களவுக்கு வருகின்ற முத்தியிட்ட சீயர் மனையில் மாயன் முன்னமை சென்றவர் வெண்ணை உண்டார்.
தெரிய வேண்டும் அல்லவா? எப்படி வருகின்றார்?
உண்டார்.
முன்னமை சென்னவர் வெண்ணை உண்டா?
முத்தியிட்ட சீயர் மனையில் மாயன் முன்னமே சென்றவர் வெண்ணை உண்டார்.
முன்னமே சென்றவர் வெண்ணை உண்டார்.
மாய முன்னமை சென்னவர் வெண்ணை உண்டா?
மத்தாலே தானடித்து அந்த மாயவனை பிடித்து கொண்டார்.
பீடித்துக் கொண்டார்.
அப்படி
மத்தாலே தானடித்து அந்த மாயவனை பிடித்து
மாயவனை பீடித்துக் கொண்டாள்.
இடைச்சி அரண்மனையில் மயம் முன்னமை சென்னவர் வெண்ணை உண்டா?
முன்னமே சென்றவர் வெண்ணை உண்டார்.
தாலி தான் அடித்து அந்த மாயவனையும் பிடி, தாலி தான் அடித்து அந்த மாயவனையும் பிடி
பீடித்துக் கொண்டாள். பீடித்துக் கொண்டாள்.
அந்த பிடித்து அந்த பெண்களெல்லாம் யசோதை இடத்தில் கொண்டு விட்டார்.
கொண்டு விட்டாள்.
ஏ சோதை இடத்திலே கொண்டு விட்டார்.
பிடித்து அந்த பெண்களெல்லாம் யசோதை இடத்திலே கொண்டு விட்டார்.
கொண்டு விட்டார்.
ஏ சோதை இடத்திலே கொண்டு விட்டார்.
கண்டு யசோதையவள் கள்ள ஊரலிலே, கண்டு யசோதையவள்
கல்லு உரலிலே கட்டி வைத்தாள். கல்லு உரலிலே கட்டி வைத்தாள். கொடு போட்டு அப்படி.
கண்ணனாகி என்பெருமாள் முத்திடச்சி வீட்டுக்கு களவுக்கு வருகின்றார்.
சரி.
அப்படி
அம்மா
இந்த முத்திடச்சி பகலிலே தயிர் கடைந்து கொண்டிருக்கின்றார்.
ஆமா, இவன் பின்னால வந்தா இவன் ஒவ்வொரு உருண்டையா எடுத்து வைக்கும் போது பின்னால வந்து அப்படி எடுத்து அப்படியே சாப்பிடுறான்.
சாப்பிட்டா பாருங்க, கண்டாள் முத்திடச்சி.
என்ன?
கண்ணனை கையும் களவுமாக பிடித்து அக்கம் பக்கத்து பெண்களை அழைத்தாள்.
ஆ
எடி அக்கா, கள்ளனை பிடிச்சு வச்சிருக்கேன்டி அக்கா,
என்னடி?
அப்படியா?
ஓடிவா ஓடிவா
இதோ வர்றேன். ஒரே அடியா என்னை பிடித்து யசோதையின் முன்பாக கொண்டு வந்து விட்டு விட வேண்டும்
என்று கண்ணனை கையும் களவுமாக பிடித்து யசோதை முன்பிலே கொண்டு விட்டாள்.
சரி. ஆமா.
அடி யசோதா, ஆமா இது யாருன்னு பாரு,
என்ன? ஐயோ, மாட்டிக்கிட்டானே மைனரு.
இது உன் பிள்ளைதானா?
ஒரு சைஸா இருந்திருந்தா முழிக்கியான். இவ்வளவு நேரம் ஒழுங்கா இருந்தானே, இப்போ ஒரு சைஸ்.
வெள்ளி செயின் எல்லாம் போட்டிருக்கான், உன் பிள்ளைதானா?
ஆமா, அடாடாடாடா, ஆமா ஆமா ஆமா.
நீ நேற்றைக்கு என்ன சொன்னா?
வாயெல்லாம் வெள்ளை வெள்ளையா இருக்கு. ஒருவேளை பல்லா இல்லை வெள்ளை வெள்ளையா?
ஆளே வெள்ளதாண்டி.
ஆளே வெள்ளையா?
ஆமா, நீ நேற்றைக்கு என்ன சொன்னா?
அடாடாடாடா. நல்ல பிள்ளை, நல்ல பிள்ளைன்னு சொன்னேன்.
களவுக்கு வரல, என் பிள்ளை நல்ல பிள்ளைன்னு சொன்னியே, இன்னைக்கு களவுக்கு வந்தாண்டி, கையும் களவுமா பிடிச்சு கொண்டு வந்திருக்கோம்.
ஆமா. அப்படியா? இந்த பால்வழிய முகத்தையா அப்படி சொல்றேன் கள்ளன்னு. என்ன நல்லவன்.
ஓஹோ, கோயில ஆனனாலதான் அமைதியா இருக்கான். ஆமா.
இல்லைன்னா
உடனே யசோதை சொன்னாள், மகனே கண்ணா, அம்மா உன் வீட்டுக்கு நீ போனியாடா?
என்ன இல்லம்மா, போகலம்மா.
உன் வாயில என்னடா இருக்கு?
வாயில பல்லு இருக்கு, வேற என்ன இருக்கு?
பல்லு இருக்குன்னு தெரியுது, எல்லாம் செற்ற பல்லு தானே?
இல்ல, எல்லாம் கம்பி கட்டி வச்சிருக்கு.
அப்படியா கண்ணா, வாயை திறடா.
அம்மா
பார்த்தாள் யசோதை, கண்ணனை பிடித்தால் கன்று கட்டு கல்லு உரலிலே கட்டினாள்.
எப்படி அப்படி
கோபம் கொண்டே யசோதையா, கண்ணா கண்ணா என் கமல கண்ணா, வாய் திறவாய் வாய்
வாய் திறவா
கோபம் கொண்டு யசோதையா கமல கண்ணா
யசோதையாள்,
கண்ணா கண்ணா
கமல கண்ணா வாய் திறவாய்.
வாய் திறவா.
வாய் திற கண்ணன் திறந்தன போது, வாய் திற கண்ணன் திறந்தன போது எட்டு மலையும் வாயிலே கண்டாள்.
கோபம் கொண்டு யசோதையா கமல
யசோதையாள்
நீ கண்ணா கண்ணா.
கண்ணா கமல கண்ணா வாய் திறவாய் வாய் திற.
வாய் திறவா.
கண்ணனை பிடித்தால் கன்று கட்டு கல்லு உரலிலே கட்டினாள்.
அப்படி
சரி
மாடடிக்கக்கூடிய கம்பை கொண்டு ஓங்கி அடிக்கும் போது
அப்படி அம்மா என்று மாயவன் நாதவர் திருவாயை திறந்தார்.
அம்மா
கண்ணனுடைய திருவாய்க்குள்ளே ஈரேழு 14 உலகமும் தெரிகிறது.
அடேங்கப்பா.
அடித்த யசோதையின் கண்ணன் வாயிலே தெரிந்தாள்.
உடனே யசோதையானவள் திகைத்தாள். என்னமா நினைக்கின்றாள்?
கண்ணன் பாதத்திலே மொத்தென்று விழுந்தாள். மகனே கண்ணா, அதர்மத்தை அழித்து நன்மையை நிலைநாட்ட நீ எனக்கு மகனாக கிடைத்திருக்கிறாய்.
அம்மா
அப்படி
நீ இன்னும் இந்த ஆயர் வாடியிலே இருந்தாயே ஆனால்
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 கோபிகா பெண்கள் எல்லோரும் பராதி கொண்டு வருவார்கள்.
ஆமா
ஆடு மாடெல்லாம் கட்டண கட்டோடு இருக்கிறது.
இருக்கிறது.
கானகத்திலே மேய்த்து பொழுது அடைந்த பிறகு வீட்டுக்கு வாமோனி.
நம்முடைய தாயானவள் இந்த வார்த்தை எப்போது சொல்வாள் என்று நினைத்த கண்ணனானவன் கன்னிகாரிகளை எல்லாம் அழைத்துக் கொண்டு எப்படி வருகின்றார்கள்?
கொம்பு பசுக்களை மாயம் திரட்டி கொண்டு
கொண்டு
மாயத்திரட்டி கொண்டு
குளிர்ந்த நிழலிலே கூட்டம் செய்தார்.
கொம்பு பசிக்கேளை மாயத்திரட்டி கொண்டு
செய்வார், திரட்டி கொண்டு
உண்ட நிழலிலே மாயன் கூட்டம் செய்வார்.
ஓட்டம் செய்வார்,
சுண்ட செடி மரத்தில் மாயவன் இருந்து கொண்டு
கொண்டு
மாயவன் இருந்து கொண்டு
சுருதிசி குழல் வாசிப்பார்.
வாசிப்பாரா.
ஏ தண்டகையாற்றினில் ஏ கரை ஓரத்தில்
கரையோரத்தில்
நல்ல கரையோரத்தில்
தரணி அளந்தோ நிலைசாய்
நிலை சாய்த்தார்,
தண்டகை ஆற்றினுள் கரையோரத்தில்
கரையோரத்தில்
தரணி அளந்தோ நிலை சாய்த்தார்.
நிலை சாய்த்தார்.
அவர் கம்பை சுழற்றி ஓடி போவார்.
அவன் கடுவாய் வந்தாலும் பதற மாட்டா.
கம்பை சுழட்டி ஓடி போவான். அவன் கடுவை வந்தாலும் பதற மாட்டான்.
கண்ணனா ஆகிய எம்பெருமாள், அதாவது நம்முடைய தாயானவள் இந்த வார்த்தை எப்போது சொல்வாள் என்று நான் எதிர்பார்த்தேன்.
சரி. ஆமா.
அப்படி என்ன?
அதாவது மகனே, கானகத்திலே காலையிலே மாடு மேய்க்க போயிட்டு சாயங்காலம்னா வீட்டுக்கு வரணும்.
சரி
குடிப்பதற்கு இதோ கூழெல்லாம் வச்சிருக்கிறேன், அதோ பக்கரை இருக்கு,
சரி அம்மா, கூழு கூட 2 பச்சை மிளகு போடும்மா.
கூழுக்கு கூட பச்சை மிளவா, அப்படியா, வெங்காயம் எல்லாம் வெட்டி போட்டிருக்கு,
ஆமா நல்லா இருக்கும்மா. ஆமா அதெல்லாம் வேணும்மா, வேணும் வேணும்.
போய் வா என்று சொல்ல தாய் சொன்ன வார்த்தை கேட்டு கண்ணனாகிய எம்பெருமாள்
சரி. ஆ
எம்பெருமாள்
கன்றுகால்களை திரட்டி கொண்டு அரும்பெருங்கானகத்தில் வருகின்றார்.
வந்து
கானகத்திலே வரும்போது ஒரு தண்டகை ஆறு, தண்டகை ஆறின் கரை ஓரம் ஒரு சுண்ட மர நிழல்.
சரி.
அப்படி
அந்த நிழலிலே மாடுகளை மண்டையாக மேய விட்டுவிட்டு நேரம் போகாமல் இருப்பதற்கு புல்லாங்குழலை வாயிலே வைத்து பலவிதமான ராகத்தை வாசிக்கின்றார்.
மேய விட்டு விட்டு இந்த ராகத்துணியானது யாருடைய காதலமாக இருக்கிறது?
அரக்கனுக்கு வரத்தை கொடுத்து ஐ பதலை புஷ்பத்திலே லிங்கமாக இருக்கின்றாரே சிவபெருமான்.
சிவபெருமான்.
சிவபெருமான் காதலை கேட்கிறது.
சரி.
கேட்டதும்
அரும்பெருங்கானகத்திலே இவ்வளவு இனிமையான ஒரு சீங்குழல் சத்தம் கேட்க வேண்டுமானால்
கேட்க வேண்டுமானால்
ஆ
நம்முடைய மைத்துனன் அந்த கண்ணனாகத்தான் இருக்கும்.
என்று
ஆமா
கண்ணனிடத்திலே சென்றால் அரக்கனை கொண்டு நம்மளை காப்பாற்றி விடுவார் என்று சீங்குழலில் சத்தம் கேட்டு அந்த சிவபெருமான் ஓடி வரா.
விடுவார் என்று நினைத்து
என்னைய வண்டுருவை விட்டவரோ அந்த மாயனிடம் ஓடி வர.
நல்ல வண்டுருவை விட்டவரோ மாயனிடம் ஓடி வர.
சடை வளர்ந்து முடிகுலைந்து,
அப்படி
சடை வளர்ந்து முடிகுலைந்து அவங்க தள்ளாடி தடுமாறி.
சடை வளர்ந்து முடி குலைந்து, சடை வளர்ந்து முடி குலைந்து தள்ளாடி தடுமாறி.
சீங்குழல் சத்தத்தை கேட்ட சிவபெருமான் பூவிட்டு கீழிறங்கி கண்ணா அபயம், கோபாலா அபயம், அபயம் அபயம் என்று
அப்படி மைத்துனா அபயம் அபயம் அபயம்
சரி.
மாடு வைத்துக் கொண்டு நிற்கின்றாரே மாயவன்.
ஆமா.
மாயவன் பாதத்திலே மொத்தென்று விழுந்தார்.
ஆ
உடனே மாயவனானவன் உருட்டி திருட்டி பார்க்கக்கூடிய நேரத்திலே முதலிலே மச்சரேகை இருப்பதைக் கண்டான்.
காப்பாற்றுங்கள். ஆ
சரி.
ஆஹா, நம்முடைய மைத்துனன் பரமசிவன் அல்லவா என்று நினைத்து ஆவின் பாலை கலந்து முகத்திலே தெளித்து என்ன கேட்கிறார்?
ஆ
ஏ அத்தானே பரமசிவா, அத்தானே பரமசிவா,
அத்தானே பரமசிவா,
அலைந்தலைந்து வருவதென்ன, அலைந்தலைந்து வருவதென்ன,
தானே பரமசிவா, அத்தானே பரமசிவா,
அத்தானே பரமசிவா.
தாங்கள் அலைகுலைந்து வருவதென்ன,
போட் போட்டு
அலைகுலைந்து வருவதென்ன?
இனி சிந்தையெல்லாம் மிக தளர்ந்து திருமாலும் ஏதே சொல்வா.
போட்டு
மாறுபட வைகையிலே மண் சுமந்த திருமேனி,
அறுபட வைகையிலே மண் சுமந்த திருமேனி.
அந்த பிட்டுக்கு மண் சுமக்கல்லையா ஐயா, பிட்டுக்கு மண் சுமக்கல்லையா,
அப்படி தாங்கள் பிட்டுக்கு மண் சுமக்கலையா,
பிரம்பால் அடிபடவில்லையா, பிரம்பால் அடிபடவில்லையா.
பிட்டுக்கு மண் சுமக்கலையா,
ஏதாசா
பிட்டுக்கு மண் சுமக்கலையா,
ஏ பிட்டுக்கு மண் சுமக்கல்லையா.
மலடி படவில்லையா, மலடி படவில்லையா.
கந்தனை பெற்றெடுத்தவரே, கடல் மழுவை தரித்தவரே, ஆலகால விஷத்தை அமுதாய் உண்டவரே, பிட்டுக்கு மண் சுமந்து பிரம்பால் அடிப்பட்ட பிறகு கூட
அப்படி
சரி,
உங்க மேனியாந்து இப்படி தள்ளாடி தடுமாறுறது கிடையாதே மைத்தனா.
அப்படியா?
ஏனத்தான் இந்த காட்டுக்குள்ளே அலைந்தலைந்து வந்திருக்கின்றீர்கள்.
ஆகாத அரக்கனுக்கு வரத்தை கொடுத்து விட்டு ஆபத்தில் மாட்டிக்கொண்டேன் மைத்துனா.
என்ன மைத்தனா நடந்தது?
பாதாள நாட்டில் எம்மை நினைத்து பத்தாசூரன் என்று சொல்லக்கூடிய அரக்கனான் நான் தவம் இருந்தார்.
சரி,
நந்தியின் பொருட்டு அவனை அழைத்து வந்தவன் என்ன வரம் கேட்டான் தெரியுமா?
என்ன கேட்டா?
தூண்டு விரலை கொண்டு நீட்டினால் அது யாருடைய சிரசாக இருந்தாலும் மற்ற தெரிக்கும்படியான வரத்தை கேட்டான்.
தாங்கள் என்ன செய்தீர்கள்?
நானும் அவ்வாறு கொடுத்து விட்டேன்.
இப்போது என்னாகிவிட்டது?
அந்த வரத்தை சோதிப்பதற்காக என்னை துரைத்து வருகின்றார்.
அதற்கு நான் என்ன செய்ய வேண்டும்?
அந்த அரக்கனை கொல்ல வேண்டும், என்னை காப்பாற்ற வேண்டும் மைத்துனா.
ஏ மைத்தனா, உங்க வேலையே இதுதான். அதாவது யார் பக்தர்கள் உங்களை நினைத்து தவம் இருந்து எப்படிப்பட்ட வரத்தை கேட்டாலும் அந்த வரத்தாலே நமக்கு தீமை வருமா நன்மை வருமா என்பதை நீங்கள் நினைக்க மாட்டீர்கள்.
ஆ
ஏதோ ஏழைக்கு இறங்கக்கூடியவர்னு எல்லாரும் சொல்றாங்க.
ஆமா, ஏழைக்கு இறங்க வேண்டியதுதான்.
ஆமா, இறங்கிட்டேன்ல, அதனால தானே ஆபத்து வந்திருக்கிறது.
இப்போது அப்படி பார்த்தீங்களா மச்சான், நீங்க எவ்வளவு பட்டாலும் நீங்க திருந்தவே மாட்டீங்க.
எல்லாம் நீங்க இருக்கிறக்கூடிய அந்த நினைப்பை வைத்து தான் நான் அப்படியே ஆடிட்டு இருக்கிறேன்.
அப்படியா? என்ன செய்வது? கொடுக்கக்கூடிய கடவுள் சிவனாக இருந்தாலும் அழிக்கிறது.
சரி,
நீங்க தானே
ஆமா, அப்படின்னா நான் அரக்கனை கொண்டு உங்களை காப்பாற்றணும்.
என்னை காப்பாற்ற வேண்டும் மைத்துனா.
அரக்கனை கொண்டு உங்களை காப்பாற்ற வேண்டுமானால் நானும் இந்த கானகத்தில் என்ன செய்கிறேன்
நீங்க மாடு, நீங்க மாடு மேய்க்கிறீங்கன்னு சொன்னேன், உங்களை போய் மாடுன்னு சொல்லுவேன்.
மச்சான்? நான் அரக்கனை கொல்ல போக வேண்டுமானால் உங்களுக்கு மாடு மேய்க்க சம்மதமா?
ஆனால்
சம்மதமா?
சம்மதம்மா
மைத்துனரே பரமசிவா பரமசிவா,
பரமசிவா
அந்த மாடு மேய்க்க சம்மதமா சம்மதமா
சம்மதமா
மைத்துனேரி பரமசிவா பரமசிவா
என்னுடைய மாடுகளை ஈஸ்வரரை பார்த்ததுண்டால் வல்லரக்கனை நான் கொல்லுவாரேன் கொல்லுவாரே,
கொல்லுவாரே.
கொல்லுவாரே.
அல்லாவிட்டால் போக மாட்டேன் போக மாட்டேன்.
போகமாட்டே. போடு போட்டு.
அப்படி போடு. என் மைத்துனா, அரக்கனை கொண்டு உங்களை காப்பாற்ற வேண்டுமானால் நானும் இந்த கானகத்திலே மாடு மேய்க்கிறேன்.
என்ன?
உங்களுக்கு மாடு மேய்க்க சம்மதமா?
மணியனல்லோ மாடு மேய்ப்பார், இந்த மகாதேவன் மாடு மேய்க்கலாமா?
இல்லை.
இடையனல்லோ ஆடு மேய்ப்பார், இந்த ஈசன் ஆடு மேய்க்கலாமா?
மச்சான், மடையனல்லோ மாடு மேய்ப்பார், இந்த மகாதேவர் மாடு மேய்க்கலாமா?
அப்படி மாப்பிள்ள,
இடையனல்லோ மாடு மேய்ப்பார், இந்த ஈசன் மாடு மேய்க்கலாமா என்று சொல்றீங்க.
ஆமா.
ஆமா மாடு
மாடு மேய்க்கிறது நான் என்ன ஒரு மடையன் என்ன நினைச்சிருக்கிறீங்க?
ஐயோ மாடு மேய்க்க தெரியாது, மாடு மேய்க்கக்கூடிய விதங்களை சொல்லிக் கொடுங்கள் என்று அப்படி சொல்ல வந்தேன்.
என்னுடைய பசுமாட்டிலே எவ்வளவு பெரிய பெருமை எல்லாம் இருக்கிறது தெரியுமா? அதாவது வலது கண் சூரியகலை, இடது கண் சந்திரகலை, மோத்திரத்திலே கீர்த்தி, சாணத்திலே மகாலட்சுமி, வானிலே துக்கை அமர்ந்திருக்கின்றார்.
அப்படி
சரி.
ஓடக்கூடிய உயிரிலே சிவனாகிய நீங்கள், கண் கருமுடியிலே கண்ணனாகிய நாங்கள்
ஆ
அப்படி
என்று. ஆனால் ஒன்று மச்சான்,
என்ன
என்ன?
அரக்கனை கொல்ல நான் போறேன், இருந்தாலும் ஆடு மாடு மேய்ச்சி பழக்கம் கிடையாது.
இது வரைக்கும் கிடையாது.
எப்படி மாடு மேய்க்கிற விதத்தை சொல்லி தாருங்கள் என்று சொல்ல, ஏ மச்சான், உங்க மாடு மேய்க்க வேண்டுமானால் தாடியைத்தான் எடுக்கணுமே, தாவட மாலையைத்தான் கலற்றணுமே,
சொல்ல அப்படி
கலட்டணுமே
தாடி எத்தன் எடுக்கணுமே, தாவட மாலை எத்தன் மாற்றணுமே,
கலட்டணுமே
பூநூலை கலற்றணுமே, பூநூலை கலற்றணுமே, பிரம்பை தூர போடணுமே.
கலட்டணுமே கலட்டணுமே
நூலை கலட்டணும், நூலை கலட்டணுமே, பிரம்பை தூரை போடணுமே.
கலட்டணுமே கலட்டணுமே போடணுமே.
ஏ மச்சான்,
அப்படி
இல்ல
முகத்தில் இருக்கிறது தாடி மீசை, தாடி மீசை எடுக்கணும், தாவட மாலை கழற்றணும், பூநூலை கழற்றி தூர போடுங்கோ, பிரம்பை வைத்துக் கொள்ளுங்கள்.
சரி மாற்ற காத்துக்குள்ள வைக்கிறேன். சரி,
அதாவது மச்சான், யாராவது வந்து மாடு மேய்க்கக்கூடிய கோனாரே, உங்களுடைய பெயர் என்ன என்று கேட்டால்
என்ன
என்ன
நீங்க
சொல்வீங்க?
சொல்வது?
உண்மையான பெயரை சொல்லக்கூடாது.
பிறகு
ஏன்னா பக்தர்கள் உங்களுக்கு பலவிதமான பெயரை சொல்லி அழைப்பார்கள்.
ஆமா
பரமசிவன் என்ற காரணத்தால் பரமக்கோன், சிவபெருமானுக்கு செவரிக்கோன், கரைக்கண்ணருக்கு கரடிக்கோன்.
சரி,
நீங்க கரடிக்கோன்னே சொல்லுங்க.
சரி, அப்படி ஆகட்டும்.
ஆனால் ஒன்று, நான் வரக்கூடிய சமயத்திலே இத்தனை மாடுகளும் உங்களுக்கு நான் எப்படி ஒப்படைத்தேனோ அத்தனை மாட்டுக்கும் எனக்கு நீங்கள் அதாவது பதில் தர வேண்டும்.
அதை கூட 2-3 கூட தந்துடலாம்.
ஒரு மாடாவது குறைந்தால் உங்களை நான் லகுவாக விட மாட்டேன்.
குறையவே குறையாது. 2-3 கண்ணு குட்டி குட்டி போடக்கூடிய சைஸ்ல இருக்கு.
நம்ம எரிதான் போடும். என் ஆடு மாடுகளை சிவனிடத்தில் ஒப்படைத்து விட்டு
சரி,
அப்படி
வல்லரக்கனை கொல்ல போக வேண்டும் என்று ஏற்றியரன் சீர்பாதம் இறங்கி நமஸ்காரம் செய்தார்.
போக வேண்டும் என்று
செய்தார், இறங்கி நமஸ்காரம் செய்தார்.
ஏற்றிய சீர்பாதம் இறங்கி நமஸ்காரம் செய்தார்.
நமஸ்காரம் பலதும் செய்து நாகமலை சடதி
நாகமலை சடதியிலே,
நமஸ்காரம் பலதும் செய்து நாயமலை சடுதியிலே
நாகமலை சடதியிலே
உமக்காகவே நடந்து உறுதி பூஜை செய்தவர்
செய்தவனை
உமக்காகவே நடந்து உறுதி பூசை செய்தவரை.
சமர்த்தால் அவனை கொண்டு தான் வாரன் என வழி நடந்தாரே. நடந்து.